Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். குழந்தை பிறப்பதே வரமாக தான் எல்லோரும் பார்ப்பாங்க. ஆனால் சித்திரை மாசத்துல பிறந்த குழந்தை குடும்பத்தை ஆட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. குழந்தை சித்திரை மாசத்துல பிறக்கலாமா கூடாதான்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச அர்த்தத்தை தெரிஞ்சுக்குவோம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பிளையும் ஓகே பண்ணிடுங்க. கர்ப்பம் தரிக்கவோ குழந்தை பெற்றுக்கொள்வதற்கோ இந்த மாதம்தான் உகந்த மாதம்னு எதுவும் இல்லை. வருஷத்தில் இருக்கிற எல்லா நாளும் தாய்மார்கள் கர்ப்பம் தரிக்கலாம், குழந்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆடி மாசத்துல தம்பதியர் ஒன்று சேரக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அதற்கான முக்கிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஆடி மாசத்துல கர்ப்பம் தரிக்கும் போது பெரும்பாலும் குழந்தை பிறக்கிறது சித்திரை மாசத்துல தான் நடக்கும். Chithirai matham என்பது தமிழ்நாட்டில் Akni natchathiram ஆரம்பிக்கும் காலகட்டமாகும். இந்த சித்திரை மாசத்துல வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். பிறந்த குழந்தையோட சருமம் ரொம்ப மென்மையாக இருக்கிறதுனால வெயிலோட தாக்கம் தாங்க முடியாம சருமம் சிவந்துடும். சின்ன சின்ன சூட்டு கொப்பளங்கள் உடம்பு ஃபுல்லாக உண்டாகும். ஒரு சில சமயத்தில் அம்மை போடுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் குழந்தையின் உடம்பில் நீர் இல்லாத காரணத்தினால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பும் உள்ளது. குழந்தைன்னு சொன்னாலே தூக்கி கொஞ்சிற பழக்கம் எல்லோருக்கும் இருக்கும். அதிகமாக வெயில் இருக்கிற சித்திரை மாசத்துல எல்லோரும் குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தாய்க்கு அதிகமான வெப்பம், வியர்வையால் நாக்கு வறட்சி, வாந்தி, மயக்கம் உண்டாகலாம். இது அதிகமானால் பக்கவாதம், ரத்த குழாயில் ரத்தம் உறைதல் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் ஆடி மாதத்தில் தம்பதியர் ஒன்று சேரக்கூடாது என்றும் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பதை வேண்டாம் என்றும் நம் முன்னோர்கள் சொன்னாங்க. மருத்துவ வசதிகள் வளர்ந்து விட்ட இப்ப இருக்கிற நவீன காலத்தில் மூட நம்பிக்கைக்கும் அச்சத்துக்கும் அவசியம் இல்லை. ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு இப்ப இருக்கிற காலகட்டத்தில் நவீன மருத்துவ வசதிகள் இருக்குது. சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு கருவை கலைப்பதும், மீறி பிறந்து விட்டால் அந்த குழந்தை மீது அதிக வெறுப்பை காட்டுவதும் மூட நம்பிக்கையாகும். நண்பர்களே, இதுவரை நாம் சித்திரை மாசத்தில் குழந்தை பிறக்கலாமா கூடாதா, நம் முன்னோர்கள் சொல்லி வைத்ததற்கு அர்த்தம் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.